ஹாய், அனைவரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் காலை வணக்கம். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் நம்ம சேனல்ல இப்போ என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு வீடியோ போஸ்ட் போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து கணவனும் மனைவியும் ரெண்டு பேருமே மாற்றுத்திறனாளிகள். அவங்கள நேரில் போய் நம்ம பார்த்து அவங்களுக்கு என்ன மாதிரி உதவி தேவை அப்படின்றத நான் வந்து வீடியோ பிடிச்சி போட்டிருக்கேன். அவங்க வந்து என்ன உதவி வேணும் அப்படின்னு கேட்டேன் நான். அப்போ அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம், நாங்கள் வீட்டில் இருந்தபடியே நாங்கள் வந்து வாழ்வாதாரம், நாங்கள் ஏதாவது தொழில் செஞ்சு பொழைச்சிக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஏதாவது ஒரு வீட்டில இருந்தே சுய தொழில் பண்ணுறதுக்கு ஏதாவது உதவி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் போட்டிருக்கோம். நீங்கள் எல்லாம் வந்து நிறைய பேர் அக்கா என்ன உதவி பண்ணணும் என்ன உதவி பண்ணணும் ரொம்ப நாளாகவே கேட்டுருந்தீங்க. இப்போ அதுக்கான நேரம் வந்துடுச்சு. என்ன உதவி நீங்கள் பண்ண போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணால் மட்டுமே போதுமானது. ஏன்னா பெரிய பெரிய நிறுவனங்களெல்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ற சேனலுங்க இருக்காங்க. அவங்க கண்ணில் இந்த வீடியோ பட்டுதுன்னா கண்டிப்பா அவங்கள தேடி போய் உதவி பண்ணுவாங்க. அதோட விலாசமும் சொல்றேன். ஒரே இடத்துல 85 குடும்பங்கள் இருக்கு. அவங்களுக்கு கண்டிப்பா உங்களால உதவி பண்ண முடியுங்க. அதுக்கான வாய்ப்பு தான் இது. கண்டிப்பா இந்த வீடியோ ஷேர் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் ஷேர் பண்றேன். இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆவடியிலேருந்து கோயில் பதையை தாண்டி ஆர்க்கம்பேடு அப்படின்ற இடத்துல இருந்து அமிர்தபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல 85 குடும்பங்கள் இருக்காங்கங்க. ஒரே இடத்துல நிறைய மாற்றுத்திறனாளிகளோட ஒரு வசிக்கிற ஒரு இடம் இருக்கு. அங்க அந்த வீடியோ தான் நான் வந்து போஸ்ட் போட்டிருக்கேன். கண்டிப்பா மிஸ் பண்ணாம அந்த வீடியோ பாருங்க. அவங்களுக்கு உங்களால உதவி பண்ண முடியுங்க. ஓகே, thank you, நன்றிகள். வாழ்க வளமுடன். Thank you.